சாப்பாடு அப்படி என்று சொன்னதுமே எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விடயம், சாப்பாடு என்றால் விதம் விதமாக சாப்பிடணும், சுவையாக சாப்பிடணும் அப்படின்னா எல்லாரும் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு சென்று போய் அங்கே அங்கே சென்று சாப்பிடுங்கள், அல்ல இந்தியாவுக்கு சென்று நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்வார்கள். இடங்கள் சுற்றி பார்க்க வேண்டும் என்றால் இலங்கைக்கு செல்லுங்கள். அதுவே உணவென்று வருகின்ற பொழுது எல்லாரும் கைகாட்டக்கூடிய ஒரு இடம் வந்து இந்தியா. இந்தியாவில் வந்து உணவு மட்டுமல்லாமல் அங்கு உற்பத்தி செய்யக்கூடிய தயாரிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், மசாலா பொருட்கள் எல்லாமே உலகளாவிய ரீதியில பரந்துபட்டு எல்லா இடமுமே பயன்படுத்த கொண்டு வரு பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்றதுனால் நிச்சயமாக அதனை யாராலுமே மறுக்க முடியாது. அங்கிருந்து இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய இந்த தயாரிப்பு பொருட்கள் அனைத்துமே எல்லா நாடுகள்லையுமே பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த நிலைமையில இப்ப நான் சொல்ல போகின்ற ஒரு விடயம் வந்து ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிடக்கூடிய ஒரு விடயம். குறிப்பாக நான் அண்மையிலே வெளியிட்டிருந்த ஒரு காணொலியிலே நான் சொல்லியிருந்தேன், இந்த கோவிஷீல்டு எனப்படுகின்ற தடுப்பூசியினால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் சம்பந்தமாக ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலி எவ்வாறு உலகளாவிய ரீதியில பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியதோ அந்த மாதிரியான ஒரு விடயம்தான் குறிப்பிட்ட இந்த ஒரு விடயமும். ஆகவே இதனை பார்க்கின்றவர்கள் ஒருவேளை நீங்கள் அந்த உணவுப் பொருட்களை பயன்படுத்தி கொண்டிருப்பவர்களாக இருந்தால் உடனடியாக அதனை தடை செய்ய வேண்டும். இன்னும் குறிப்பாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்தியாவிலே இருக்கக்கூடிய இரண்டு நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய குறிப்பிட்ட மசாலா பொருட்களை வந்து தடை செய்திருக்கின்றார்கள். அது தொடர்பான ஆய்வுகளும் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டு நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. ஆகவே அது எந்த நிறுவனம், என்ன தயாரிப்புகள், அதாவது அந்த குறிப்பிட்ட மசாலா பொருட்களினுடைய பெயர்கள் என்ன, என்ன காரணத்திற்காக இதை தடை செய்திருக்கின்றார்கள் என்கின்ற அனைத்து விவரங்களையும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸாக வரும். இந்த குறிப்பிட்ட இரண்டு நிறுவனங்கள், அதாவது இந்தியாவிலே இருக்கக்கூடிய எம்டிஎச் மற்றும் எவரெஸ்ட் நிறுவனம் என்கின்ற இந்த இரண்டு நிறுவனத்தின் மேல் தான் இந்த ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக அமெரிக்க உணவு மற்றும் மருந்தக நிர்வாக நிர்வாகத்தினரும் வந்து இது தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கிருந்து அந்த அறிக்கைகள் இன்னுமே கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் அதற்கு முன்னதாகவே பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட இந்த மசாலா பொருட்கள்ல புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய பூச்சிக்கொல்லிகள் கலந்திருக்கிறதாக எழுந்த குற்றச்சாட்டின் பேரில் தான் இந்த தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த மசாலா பொருட்கள் வந்து ஹாங்காங் மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு அனுப்பி வைக்க அனுப்பி வைக்கப்பட்டிருந்த போது அங்குதான் இந்த, அதாவது ஹாங்காங் நாட்டில் இந்த ஒரு மசாலாவை தடை தடை செய்திருக்கின்றார்கள். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் அங்கு அவர்கள் இறக்குமதி செய்திருந்த அந்த மசாலா பொருட்கள் அனைத்தையுமே மீண்டுமாக இந்தியாவுக்கு அனுப்பிவிட்டார்கள். ஆகவே இது வந்து ஒரு பெரிய ஒரு பேசுபொருளானதுக்கு காரணமும் கூட இந்த எம்டிஎச் நிறுவனமும் சரி, எவரெஸ்ட் நிறுவனமும் சரி ஒரு மிகவும் புகழ்பெற்ற ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நிறுவனம். ஆகவே இதனுடைய பொருட்கள் வந்து நம்பகத்தரமானவை, தரம் கூடியவை அப்படி என்கின்ற ஒரு நம்பிக்கையில தான் மக்களும் வாங்கி இதனை வந்து உட்கொண்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது இதிலேயே இவ்வளவு பெரிய தரம் சம்பந்தமாகவும் சரி, அதுல வந்து பூச்சி புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய பூச்சிகளை கலந்திருக்கின்ற என்கின்ற ஒரு விடயமும் சரி, ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. ஆனால் இது தொடர்பாக குறிப்பிட்ட அந்த நிறுவனங்களிடம், குறிப்பாக எவரெஸ்ட் நிறுவனத்தினரிடம் கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம், தங்களுடைய தயாரிப்புகள் வந்து எப்பொழுதுமே தரம் கூடியவை என்றும், அதனால எந்த ஒரு பாதிப்புகளும் உடல் ரீதியான பாதிப்புகளோ அல்லது நோய்களோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்கின்ற மாதிரியாக தான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆக இப்படி இருக்கின்ற பொழுது அப்ப எதற்காக இந்த ஒரு குற்றச்சாட்டு, அப்படி என்ன இந்த பூச்சிக்கொல்லி மருந்து அதில் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி கேட்டீர்கள் என்றால், எத்திலீன் ஆக்சைடு எனப்படுகின்ற ஒரு பதார்த்தம் அதிலே கலந்திருக்கிறது தான் இதற்கான காரணம். அது பதார்த்தம் என்கின்றதை விட அது ஒரு வாயு என்கின்ற மாதிரியாகவும் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே அந்த ஒரு குறிப்பிட்ட விடயம் அதில் கலந்திருக்கிறது தான் இதற்கு காரணம் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த ஒரு காரணத்தினால தான் சிங்கப்பூர் அரசாங்கம் கூட அங்கே இறக்குமதி செய்யப்பட்ட அந்த மசாலா பொருட்களை மீண்டுமாக இந்திய அரசுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் சென்ற மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் அளவில் தான் இதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளுமே முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதனையும் விட சென்ற மாதம் அளவில், ஏப்ரல் மாதம் அளவில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், மசாலா ஏற்றுமதிக்கான அரசு ஒழுங்குமுறை நிறுவனமான இந்திய மசாலா வாரியம் என்ன செய்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், ஹாங்காங் மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு இறக்குமதி இங்கே இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட அந்த தயாரிப்புகள்ல இருந்து அவர்கள் அங்கிருந்து சேகரிக்கப்பட்ட தகவல்களையும் சரி, அதே மாதிரியாக அந்த இரண்டு நிறுவனங்கள் குறித்த தகவல்கள், குறிப்பாக அந்த தயாரிப்புகள் வந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற ஆலைகள் இருக்கின்றது தானே, அங்கும் வந்து விசாரணைகளை முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை தற்பொழுது மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது பற்றிய ஒரு ஆரம்பகட்ட விசாரணைகள் என்கின்றதையும் விட மிக வேகமாக துரிதமாக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. காரணம், இது உணவுடன் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாகவே ஒவ்வொருத்தரும் இதனை வந்து ஒவ்வொரு நாடுகளிலையுமே பயன்படுத்துகின்றார்கள் என்கின்ற பொழுது இதனை இன்னுமே உன்னிப்பாக அவர்கள் மிக தீவிரமாக மிகவும் விரைவாக இந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த விசாரணைகளையும் எடுத்திருக்கின்றார்கள். இந்த எத்திலீன் ஆக்சைடு ஆக்சைடை பொறுத்த வரைக்கும் இது வந்து தொழில்துறை ரீதியாக பல்வேறு தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக இந்த மசாலா பொருட்களையுமே சேர்க்கப்படுகின்றது தான். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் உணவை பதப்படுத்துவதற்காக கூட இதனை பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் எல்லாமே சொல்லுவார்கள் இல்லையா, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்கின்ற மாதிரியாக ஒரு அளவு கடந்து சென்றால் அது நிச்சயமாக உயிர்கொல்லியாகத்தான் மாறுகின்றது. ஆகவே அந்த வகையில இது அளவு கடந்துதான் அந்த பொருட்கள்ல சேர்க்கப்பட்டிருக்கின்றதாகவும் சொல்லப்படுகின்றது. இது தொடர்பாக அமெரிக்க சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிறுவனத்தினரிடம் கேட்கின்ற பொழுது அவர்கள் இந்த ரசாயனமானது மனிதர்களுக்கு புற்றுநோயை உண்டாக்கக்கூடியது அப்படி என்று சொல்லித்தான் அவர்கள் தங்களுடைய கருத்தினை பதிவிட்டிருக்கின்றார்கள். இன்னும் குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இதே அமெரிக்க நிறுவன நிறுவனத்தினர் வந்து தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துல பெண்களுக்கு இதனால வந்து ஏற்படக்கூடிய நோய்களாக லிம்பாய்டு புற்றுநோய் மற்றும் மார்ப மார்பக புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடும், அதற்கான சான்றுகளும் காணப்படுகின்றதாக சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த எத்திலீன் ஆக்சைடு வந்து அளவுக்கு அதிகமாக அந்த உணவுப் பொருட்களை சேர்க்கப்படுகிறதுனால பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதிலே எவரெஸ்ட் நிறுவனத்தினர் மீது இந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்ற என்ற பொழுது எம்டிஎச் நிறுவனத்தினர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டளவில் இதுல வந்து சால்மோனெல்லா பாக்டீரியா இருக்கக்கூடும் என்ற அச்சத்துல வந்து அதை தொடர்ந்து அந்த எம்டிஎச் நிறுவனத்தினருடைய தயாரிப்புகளையும் சரி, அந்த நிறுவனத்தினருடைய எந்த ஒரு உணவுப் பொருட்களாக இருந்தாலும் அவற்றை வந்து அமெரிக்கா அங்கு தடை செய்திருந்தது. அங்கு வந்து இவர்கள் எந்த ஒரு பொருட்களையுமே ஏற்றுமதி செய்ய முடியாததாக இருந்தது. தற்பொழுதும் அப்படியே தான் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த எவரெஸ்ட் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மசாலா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எல்லாரும் சொல்லி யோசிப்பீங்க. இப்ப எல்லாத்தையும் சொல்றீங்க சரி, என்ன மசாலான்னு சொன்னா தானே நாங்கள் அதனை அதனை வாங்காம நாங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? இந்த எவரெஸ்ட் நிறுவனத்தினருடைய மீன் குழம்பு மசாலா எனப்படுகின்ற குறிப்பிட்ட இந்த மசாலாவில தான் இந்த எத்தலீன் ஆக்சைடு எனப்படுகின்ற குறிப்பிட்ட ஒரு விடயம் வந்து அதிக அளவில் கலந்திருக்கப்படுகின்றதாக சொல்லப்படுகின்றது. இன்னும் குறிப்பாக இதனை வந்து ஹாங்காங்ல நீங்கள் கொள்முதல் செய்யவோ அல்லது விற்பனை செய்யவோ தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதனை மீறி நீங்கள் கொள்வனவோ அல்லது விற்பனையோ செய்கின்ற பொழுது அதற்கான சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். அதனையும் விட இந்த மீன் குழம்பு மசாலா வந்து ஒருவேளை சந்தைப்படுத்தலுக்கு உள்ளாகி அங்கே சந்தைகளில் இருந்தால் அவற்றையும் உடனடியாகவே மீளப்பெறும்படியாகவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இப்ப எவரெஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த மீன் குழம்பு மசாலா தான் மசாலாவிலான இந்த பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்க. இன்னொரு நிறுவனம் சொன்னீங்களே எம்டிஎச் நிறுவனம் என்று, அதனுடைய என்னென்ன மசாலா அப்படின்னு கேட்டீங்கன்னா எம்டிஎச் நிறுவனத்தினருடைய மெட்ராஸ் கறி பொடி, சாம்பார் மசாலா பொடி மற்றும் கறி மசாலா பொடி ஆகியவற்றில் தான் இந்த எத்தலீன் ஆக்சைடு எனப்படுகின்ற பூச்சிக்கொல்லி இருக்கிறது வந்து கண்டறியப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட இந்த ஹாங்காங்கில் வந்து இதனை தடை செய்து விட்டார்கள். அது மட்டுமல்லாமல் சிங்கப்பூர்ல வந்து பொருட்கள் அனைத்தையுமே திருப்பி அனுப்பி விட்டார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஹாங்காங் ஹாங்காங்கில் வந்து எப்படி இந்த ஒரு குறிப்பிட்ட விடயத்தை ஆராய்ந்திருக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட பொருளை அங்கே இருக்கக்கூடிய சிறிய கடைகள்ல இருந்து, மூன்று சிறிய கடைகள்ல இருந்து அந்த மசாலாவை பெற்றுத்தான் இவர்கள் இந்த மாதிரிகளை சேகரித்து அதனுடான ஆய்வுகளை மேற்கொண்டு அவர்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட விடயத்தை கண்டறிந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஹாங்காங்கில் வந்து இந்த குறிப்பிட்ட விடயம் கண்டுபிடிக்கப்பட்டதும் அதனை தடை செய்ததும் அவர்கள் சட்ட ரீதியாக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளாக சொல்லியிருப்பது வந்து இதனை நீங்கள் கொள்வனவு செய்தாலோ விற்பனை செய்தாலோ அல்லாட்டி நீங்கள் பாவனைக்காக நீங்கள் இங்கிருந்து பெற்றுக்கொண்டாலும் சரி, அது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படும் இடத்தில் உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக ஐம்பது ஆயிரம் டாலர்கள் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று சொல்லியும், குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அபராதத்துடன் ஆறு மாதங்கள் வரை சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம் என்று சொல்லி அவர்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட விடயத்தை கடுமையான ஒரு விடயமாக எடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்வதும் சரி, அல்லாட்டி இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் வேலைக்கு சென்று உழைப்பதும் சரி, அன்றாடம் நாங்கள் ஒரு வேளை உணவு சாப்பிடுவதற்காகத்தான். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் வந்து அந்த உணவுல பாதுகாப்பும் தரமும் அதிகமாக இருக்க வேண்டும். ஆகவே அதுவே ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும் பொழுது அதனை மும்முரமாகவும் விரைவாகவும் அதற்கான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஹாங்காங்கிலையும் வந்து இந்த ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது எல்லாருடைய கேள்வி, இந்த எத்தலீன் ஆக்சைட்டை பற்றி ஒரு சிறிய விளக்கம் இருந்தால் இது நன்றாக இருக்குமே என்று சொல்லி கேட்கக்கூடியவர்களும் சில பேர் இருப்பீர்கள். ஆகவே இப்பொழுது வந்து இந்த எத்தலீன் ஆக்சைடு பற்றிய ஒரு விரிவான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க அதனை முழுவதுமாகவே கேட்டுக்கொள்ளுங்கள். எத்தலீன் ஆக்சைடு நிறமற்ற மற்றும் எரியக்கூடிய ஒரு வாயு. இது பொதுவாக விவசாயம், சுகாதாரம் மற்றும் உணவு பதப்படுத்தும் தொழில்களில் புகைப்போக்கிகள், பூச்சிக்கொல்லிகள் மற்றும் கருத்தடை மருந்துகள் தயாரிப்பதில் பயன்படுத்தப்படுகின்றது. எதிலின் ஆக்சைடு நுண்ணுயிர் மாசுபாட்டை அகற்றவும் மற்றும் பூச்சிகளை கட்டுப்படுத்தவும் மசாலா மற்றும் பிற உண உலர் உணவுகளில் பயன்படுத்தப்படுகின்றது. உணவுகளை பாக்டீரியா, பூஞ்சை மற்றும் பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்கவும் எதிலின் ஆக்சைடு பயன்படுகின்றது. இருப்பினும் பல சுகாதார நிறுவனங்கள் இதை புற்றுநோய்க்கான காரணிகளின் பிரிவில் வைத்துள்ளன. கார்சினோஜன்கள் புற்றுநோய் அபாயத்தை அதிகரிக்கக்கூடியவை. எத்திலின் ஆக்சைட்டின் ஆபத்தை கருத்தில் கொண்டு பல நாடுகளில் உணவு கட்டுப்பாட்டாளர்கள் உணவுப் பொருட்களில் அதன் பயன்பாடு குறித்து கடுமையான விதிகளை உருவாக்கியுள்ளனர். இந்த நாடுகளில் எத்திலீன் ஆக்சைட்டின் அளவை கண்டறிய கடுமையான சட்டங்களும் உள்ளன. ஆகவே இந்த ஒரு விஷயத்தை இவ்வளவுத்துக்கு நேரம் எடுத்து நான் இந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், இது உண்மையிலேயே ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்போ எத்திலீன் ஆக்சைட்டை பற்றின ஒரு விளக்கத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அது ஒரு உணவில் அதிகளவு சேர்க்கப்படுகின்றது என்கின்ற பொழுது அதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளையும் அதனுடைய தீய விளைவுகளையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே இந்த ஒரு குறிப்பிட்ட மசாலா எனக்கு தெரிந்து இலங்கையிலே பயன்படுத்துகின்றார்களா இல்லையான்றது வந்து தெரியவில்லை. இருந்தாலும் குறிப்பாக கூடுதலாக வெளிநாடுகளிலே இருப்பவர்கள் வந்து பயன்படுத்தக்கூடும். என்னதான் ஏதாவது ஒரு காரணத்துக்காக இந்தியாவுக்கு சென்றாலும் இந்தியாவிலிருந்து வெளியேறுகின்ற பொழுது அங்கிருந்து வாங்குகின்ற பொருட்களிலே கூடுதலாக இருக்கின்றது இந்த மசாலா பொருட்கள் வந்து கட்டாயமாக இருக்கும். ஏனென்றால் இன்றைக்கெல்லாம் நீங்கள் எந்த ஒரு உணவை செய்கின்றதாகவும் சரி அதுக்கான எல்லா மசாலாக்களும் இன்றைக்கு சந்தைக்கு வந்துவிட்டது. பிரியாணி செய்கிறதோ இல்லாட்டி என்ன ஒரு உணவுப் பொருளை செய்யறதுனாலும் நீங்க வந்து நேரடியாக சென்று அந்த மசாலாவை வாங்கி கொண்டு வந்து போட்டு நீங்க செய்து விடுவீர்கள். இதே ஆரம்ப காலகட்டங்களில் எங்களோட இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு மசாலாக்களையுமே அவர்கள் வீட்டிலேயே தயாரிப்பார்கள். இன்றைக்கு அது கொஞ்சமே மருகி சென்று விட்டது என்று சொல்லலாம். ஆகவே இந்த ஒரு மசாலா பொருட்களை, அதாவது இந்த எவரெஸ்ட் நிறுவனத்தினுடைய மீன் குழம்பு மசாலா பொருளாக இருக்கட்டும், இல்லாட்டி எம்டிஎஸ் நிறுவனத்தினுடைய ஏனைய மசாலா பொருட்களாக இருக்கட்டும், இந்த மசாலா பொருட்களை நீங்கள் இதுவரை காலங்களும் பயன்படுத்தி கொண்டு வந்திருந்தால் தயவு செய்து இத்துடன் அந்த பயன்படுத்தலை நிறுத்தி கொண்டு ஏனைய விடயங்களுக்கு இல்லாட்டி நீங்களாகவே தயாரித்து நீங்கள் ஒரு மசாலாவை தயாரித்து நீங்கள் பாவிப்பது இன்னுமே சிறந்தது. ஏன் இன்னும் இன்னொன்றுக்கு போய் அதை எடுத்து திருப்பி அதிலையும் ஒரு பிரச்சனை வருது என்று சொல்லி நாங்கள் அறிகிறதையும் விட நாங்களாகவே ஏதாவது ஒன்று செய்து சாப்பிட்டு விட்டு பேசாம இருந்து விடலாம். அது இன்னுமே சிறந்ததாக இருக்கும். ஆகவே இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு தொடர்பான விடயங்கள் வந்து ஏனையவர்களுக்கும் தெரிய வேண்டும். இது உண்மையிலேயே ஒரு உலகளாவிய ரீதியில் எல்லாரும் பாவிக்கின்ற பொழுது இது பரந்த அளவில் உடனடியாகவே இதனுடைய பக்க விளைவுகள் வருகின்ற பொழுது எல்லாரையுமே திடீரென்று பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே உடனடியாகவே இந்த காணொலியை பார்க்கிற நீங்கள் இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிட்டது மட்டுமல்லாமல் இதனை நீங்கள் நிறைய பேருக்கு பகிர்ந்து கொள்வதனூடாக அவர்களும் இதனை பார்த்து தெரிந்து கொள்வார்கள்.
ஆகவே இந்த காணொலி உங்களுக்கு பிரயோசனமா இருந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொல்லிச்சுன்னா நீங்க ஒரு லைக் போடுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.